ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கூட நோட்டிபிகேஷன் வரும் பிளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க மறக்காம லைக் பண்ணுங்க இந்த வீடியோ பத்தின கருத்தை எனக்கு மறக்காம தெரியப்படுத்துங்க உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க செல்லாம் வாங்க பாரு வாங்க எப்போ வந்தீங்க பாட்டுக்கு வந்து பின்னாடி நின்று திடீர்னு பயன்படுத்துறீங்க நான் எனக்கு கொஞ்சம் பயந்த சுபாவம் தெரியுமா இந்த மாதிரிலாம் நீங்க பயம் அப்புறம் எனக்கு காய்ச்சல் வந்துடும் பொண்டாட்டிக்கிட்ட பயன்படுத்துறது தான் இதுல என்ன இருக்கு நீ வேறு என்ன காய்ச்சல் வரலாம் சொல்ற சரி சாரி இனிமேல் இந்த மாதிரிலாம் பயன்படுத்த மாட்டேன் சரியா என் பொண்டாட்டி என்னமோ ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தாளா அதான் பின்னாடி நின்று என்ன தான் யோசிக்கிறான்னு பார்த்துட்டு இருந்தேன் இல்லை சிவா அதுக்கு நான் சொல்லலை எனக்கு சின்ன வயசுல இந்த இருட்டு அப்புறம் பின்னாடி இருந்து யாராவது பேன்ஸ் ஆனால் பயம் இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் அதிகம் அது எப்படி உங்ககிட்ட சொல்லுறதுன்னு சொல்லிட்டு அதை நினச்சிட்டு இருந்தேன் அதே நம்ம வீட்டில் நேற்று வந்து நைட் கரண்டு போனச்சு இல்லை அப்பயே எனக்கு ரொம்ப பயம் நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்கன்னா நான் அப்படியே ரொம்ப கட்டி பிடிச்சி படுத்துருந்துருப்பேன் ஆனால் நீங்கள் அந்த டைமில் காலம் எங்கே போனீங்கன்னு தெரியல அப்படியா கரண்ட் போனப்போ எனக்கு ஏதோ ஒரு முக்கியமாக கால் ஒன்று வந்துருந்துச்சி அதனால வெளியே போனேன் அப்புறம் அதுக்குள்ளேயே கரண்ட் வந்துருச்சா அதுக்குள்ளே நீ அப்புறம் பார்த்தாலும் நீ தூங்கிட்டு தான் இருந்தா நல்ல சான்ஸ் மிஸ் பண்ணிட்டுரு நாட்டுக்கே ம் நீங்கள் சரியான ஆள் எப்போ பார்த்தாலும் கட்டி பிடிக்கணும் இல்லை கிஸ் பண்ணணும் அப்படின்னா முன்னே முன்னே வந்து நிற்பீங்களே சும்மா ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாது போதும் அவ்வளோதான் அப்படியே விட்டால் பாஞ்சு வந்து மேலே கட்டி பிடிச்சிடுவீங்க சரியான ஆள் தானேங்க இதெல்லாம் இருக்கு என் நான் கட்டி பிடிக்கிற நான் மொத்தம் கொடுக்குறேன் என்ன யார் கேட்போம் நல்ல பெரிய பிஸ்னஸ் தான் அப்புறம் உங்கள்கிட்ட பேசறதுக்கு பேசுறதுக்கு சொல்லி கொடுக்கணும் யாரும் சொல்லி கொடுக்காமயே ரொம்ப நல்லா தான் பேசுறீங்க நீங்கள் ஆமாம் நாலஞ்சு நாள் கழிச்சு ஆஃபீஸ் போனீங்களே இன்னைக்கு ஆஃபீஸில் என்ன நடந்துச்சு ஓ ஆஃபீஸில் நடந்ததை சொல்லணுமா அப்படின்னா கட்டி ஒரு கிஸ் கூட சி பார்த்தாலும் கிஸ் கூட ஹக் பண்ணுன்னு சரியான மோசம் நீங்க சரிமா அதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம் சொல்லுங்களேன் ஆஃபீஸ் போனீங்களே என்ன நடந்துச்சு பிரபலா வந்தாரா ஆ பிரபுலா வந்தான் அவனுக்கு நாளைக்கு வந்து எதுவும் நிச்சயதார்த்தத்துக்கு புடவை அந்த மாதிரிலாம் எதுவும் எடுக்க போகிறாங்களாட்டுக்கு அதனால அப்புறம் கேட்டால் சரி நீ போயிட்டு வாடா அப்படின்னு நான் சொல்லி சொல்லிட்டேன் அப்புறம் வேற என்ன ஆஃபீஸில் கொஞ்சம் ஒர்க்கெலாம் இருந்துச்சு அதை முடிச்சு வச்சேன் அப்புறம் ஒரு பொண்ணு புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கு பேர் சுந்தரியான் ஜாயின் ஆனால் அந்த பொண்ணு ஏதோ சும்மா சொல்லக்கூடாது ரொம்ப மாடல் தெரியுமா ரொம்ப ரொம்ப அழகா இருந்தா பார்க்கறதுக்கு வேற ரொம்ப ஸ்டைலாக இருந்தா ட்ரெஸ் செம்மையாக இருந்துச்சு தெரியுமா போதும் போதும் ஆஃபீஸில் என்ன நடந்துச்சுன்னா கேட்டேன் நான் அந்த பொண்ணை ஒன்றும் வர்ணிக்க சொல்லலை சரியா ஆஃபீஸ் போனமா இருங்க உங்களுக்கு கல்யாணம் ஆகி நான் இருக்கேன் சரியா வேற ஒரு பொண்ணை பார்த்துட்டு ஜோலூட் எடுத்துட்டுங்க அப்படி இல்லைனோ அந்த பொண்ணு பேர் சுந்தரியாம் அப்படியே என்ன சொல்கிறது அந்த இந்திரலோகத்து சுந்தரி மாதிரியே அவ்வளோ அழகு தெரியுமா அவள் ஸ்டைலும் அவள் காஸ்டியூமும் அவள் கண்ணாடியும் என்ன ஒரு அழகு தெரியுமா இங்கே பாருங்கள் சிவா இதுக்கு மேலே நீங்கள் திரும்பியும் அந்த பொண்ணை பற்றி பேசுனீங்கன்னா நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன் சரியா அப்புறம் நான் கோவிச்சுக்கிட்டு நான் போய் தனி ரொம்ப படுத்துக்குவேன் ஒழுங்காக பேசுங்க இல்லைன்னா அவ்வளோதான் பார்த்துக்குங்க சி மக்கு சரி சொன்னால் என்ன பண்ணுறேன்னு பார்க்கலான்னு சொன்னா அதுக்குள்ளே அவ்வளோ கோபம் வருதா அவ்வளோ பொறாமையா ஆ அப்படி இல்லை இருந்தாலும் நீங்க அப்புறம் திடீர்னு சொல்லவும் அப்புறம் நான் என்ன சொல்றது நீங்கள் வேறு அந்த பொண்ணு அழகா இருக்கு மாடலாக இருக்கு ரொம்ப ஸ்டைலாக இருக்குலாம் வேறு சொல்றீங்க அப்புறம் நீங்கள் அந்த பொண்ணை வரணிக்கிறீங்க அப்புறம் நான் என்ன சொல்ல முடியும் அப்படி தானே நினைக்க முடியும் உலக அழகே என் முன்னாடி வந்து நின்னாலும் என் பொண்டாட்டிக்கு ஈடாகுமா சொல்லு என் பொண்டாட்டி தான் என் கண்ணுக்கு தேவதை யாரும் கிடையாது அழகா இருக்கவங்க தான் செய்வாங்க நம்ம பொண்டாட்டி விட்டுட்டு நினைச்சா உலகத்துல இருக்கிற எல்லா ஆம்பளைங்களுமே மத்த பொண்ணுக்கு பின்னாடி போயிட்டே இருக்க வேண்டியதான் உண்மைதானே சொல்றீங்க என்னைய மட்டும் தானே கடைசியும் வச்சு காப்பாத்துவீங்க கொண்டு விட்டுருவீங்களா நீ தான் ஆபீஸ்ல என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு கேட்ட அதனால் சரி நம்ம மறைக்கக்கூடாதுன்னு சொல்லி எல்லாமே சொன்னேன் சொன்னதுக்கு இந்த ஒரு குத்தமாக சரி என்ன உனக்கு போகிற வருதா என்னான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ரெண்டு மூணு பிட்டை சேர்த்து சொல்லிட்டேன் அதுக்கே அதுக்குள்ளே இந்த மாதிரி பேசுது ஏனி அதனால எதுவும் கிடையாது எப்பயுமே எனக்கு நீ மட்டும்தான் பெருமைப்படுவேனா எனக்கு கிடைச்ச புருஷன் மாதிரி வேறு யாருக்கு கிடைச்சிருக்காங்க சொல்லுங்கள் என் புருஷன் எனக்கு தங்கம் தான் ஆ கருப்பாக இருந்தாலும் சிங்கம்தான் என்ன கருப்பாக இருக்கணா ஆ முட்டக்கண்ணி நீ நல்ல கலராக இருக்கும் என்னை கருப்பாக இருக்குன்னு சொல்கிறியா முட்டக்கண்ணி நான் என்னை சொல்கிறீங்க ஆ அப்புறம் நான் உங்களுக்கும் பேர் வச்சு கூப்பிடுவேன் பார்த்துக்குங்க கூப்பிட உன்னோட அழகான வாயால் கூப்பிட பார்க்கலாம்

அனு வா நம்ம ஷாப்பிங் போயிட்டு வரலாம் வெளியே இன்னும் எங்கேயும் போகவே இல்லை இல்லை கல்யாணத்தில் வா போயிட்டு வரலாம் கல்யாணத்துலேருந்து எங்கேயும் போகலையா அன்னைக்கு பார்க்கு பீச்செல்லாம் போயிட்டு வந்தோம்ல இப்போ என்ன ஷாப்பிங் தேவையில்லாத செலவுலாம் வேணாம் சிவா என் செல்லமி நான் தேவையில்லாத செலவுலாம் பண்ணலை வா சும்மா போயிட்டு வரலாம் வீட்டில் போர் அடிக்குது மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகணும்ல ஓகே சிவா போலாம் சிவா ஸ்ரீயும் கூட்டிகிட்டு போகலாமா கண்டிப்பா கூட்டிட்டு போலாம் ஸ்கூல்ல இருந்து பாப்பா வந்துட்டாளா தெரியலையே வந்த வெயிட் பண்ணி கூட்டிட்டு போலாம் ம் சரி ஓகே வாம் பேச்சுக்கு மறு பேச்சா இருக்கு அதனால எதுவுமே கிடையாது பாப்பா கூட்டிட்டு போலாம் அர்ஜுன் டார்லிங் ஏர்போர்ட் வந்தாச்சே அம்மா என்ன ஏன் இவ்வளோ சிம்பிளாக வர சொன்னீங்க பாருங்கள் நார்மல் சுடிதாரு ஒன்றுமே நகை அந்த மாதிரி எதுவுமே போடலை ஏன் இந்த மாதிரி வர சொன்னீங்க மதிடார்லிங் எல்லாமே தெரிஞ்சு தான் நான் சொன்னேன் அம்மா அப்பா வராங்கள அவங்க முன்னாடி நீ சிம்பிளாக இருக்க மாதிரி காட்டிக்கோ அது இல்லாமல் எந்த ஒரு கோபமும் படாத ரொம்ப அப்பாவித்தனமும் முஞ்சு வச்சுக்க நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு உன்னை என் ஃப்ரெண்டுன்னு சொல்கிறேன் ஏன்னா நீ அவங்கள ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணால் தான் நமக்கு கல்யாணம் ஆகிற மாதிரி அவங்க வந்து பேசுவாங்க சரியா அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி கல்யாணம் பண்ணிக்கணும்ல அதில் நீ ரொம்ப நல்ல பொண்ணாக தெரியணும்ல அவங்க முன்னாடி மாடல் ட்ரெஸ்ஸு நகை அப்படி இதுன்னு போட்டுட்டு இருந்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப தப்பாக நினைப்பாங்கல்ல என்ன டார்லிங் நீங்கள் சொல்கிறீங்க இந்த காலத்தில் என்ன மாடல் ட்ரெஸ்ஸு நகைலாம் போட்டிருந்தா தப்பான பண்ணால் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது நம்ம பேசுறதுல தான் எல்லாமே இருக்கு எங்கள் அப்பா அம்மா கொஞ்சம் பழைய காலத்து ஆளுங்கன்னு வச்சுக்கோ ஏன் அவங்கக்கிட்ட நான் சொல்கிற மாதிரி பேசு நம்ம கல்யாணம் ஆகணுமா இல்லையா அவங்க நம்மள ஒத்துக்கணும் இல்லை இல்லைனா எங்கள் அப்பா எனக்கு ஒரு சொத்துமே தரமாட்டார் எல்லாருமே எல்லாமே என் தம்பி பேர் எழுதி வச்சுருவாங்க அதனால தான் ஓ அப்படி சொல்கிறீங்களா அங்கிள் ஆண்டியும் எந்த ஃபிளைட்டில் வராங்களா எத்தனை மணிக்கு வராங்க வர டைம் தான் இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன் நான் வேறு ரொம்ப இதாக இருக்கேன் அவங்கள வேறு பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது நானும் பார்த்ததே இல்லை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போறேன் என்ன சொல்லுவாங்களோ ஒரு மாதிரி பயமா வேற இருக்கு அவங்க அப்படிலாம் ஒன்னும் எதுவும் சொல்லலாம் மாட்டாங்க நான் உன் என் ஃப்ரெண்டுன்னு தானே சொல்ல போறேன் அதனால என்னம்மா உன் பேரு என்ன படிச்சிருக்க அப்பா அம்மா என்ன பண்றாங்க கூட போறவங்க எத்தனை பேர் அந்த மாதிரிலாம் தான் சும்மா ஜஸ்ட் அந்த தான் கேட்பாங்கன்னு நினைக்கிறேன் வேற எல்லாம் எதுவும் பெருசா கேட்டுக்க மாட்டாங்க அர்ஜுன் ஆன்டி அங்குளும் எப்படி அவங்கள ரொம்ப புகழ்ந்து பேசுனா அவங்களுக்கு பிடிக்குமா இல்லை நார்மலாக பேசுனா பிடிக்குமா தப்பி தவிர நீ அவங்க முன்னாடி புகழ்ந்த மாதிரி பேசிடாத சரியா உன்னை யாராவது புகழ்ந்து பேசுனா அவங்களுக்கு ஓகே நீ பாட்டுக்கு போய் அவங்களை புகழ்ந்த மாதிரி பேசணும்னு வச்சுக்கோ ஏதோ கணக்கு வச்சுதான் நீ பேசுறன்னு சொல்லி நினைச்சுக்குவாங்க நல்ல வேலை சொன்னீங்களே இல்லைன்னா நான் வேற அப்படி இப்படின்னு சொல்லி புகழ்ந்து பேசிட்டேன்னு வச்சுக்கோங்களேன் அப்புறம் அதுவே ஒரு பிரச்சனை பிரச்சனையாயிரும் டார்லிங் அப்ப நான் எங்க தங்குறது ஆன்ட்டி அங்கிள் வேற வந்துட்டாங்கன்னா வீட்டுக்கு தானே வருவாங்க அதெல்லாம் நீ ஒன்றும் கவலைப்படாத நம்ம எப்படி இருக்க கெஸ்ட் ஹவுஸில் நீ இரு நான் அங்கே சிட்டியில் இருக்க ஹவுஸுக்கு கூப்பிட்டு போய்க்கிறேன் அப்ப நீங்க எப்படி வந்து டெய்லியும் பாப்பீங்க அதெல்லாம் நான் எதோ ஒரு காரணம் சொல்லி வந்துடுவான் நீ ஒன்றும் கவலைப்படாது சின்ன சேனல் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெரிய கத்திடுங்க அவங்க சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறனா அவங்க மனசு சந்தோஷப்படும் அவங்க வீடியோவும் பாருங்க